வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது எலெக்ஷன் ஃபீவர். ஜெயிக்க போகிறது யார்? 40 தொகுதிகளில் ஜெயிக்க போகிறது யார்? அதை எப்படி நம்ம ஓரளவிற்கு நன்றாக கணிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ 40 தொகுதிகள் ஒவ்வொரு தொகுதியாக சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், நீலகிரி, பொள்ளாச்சி, கரூர், திருச்சி, கடலூர், சிதம்பரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, இப்படி 40 தொகுதிகள் பார்த்தோம்னா ஒவ்வொரு தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வயல்கள், அதாவது நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, கடலோரம் இருந்தால் நீர் சம்பந்தப்பட்டது, பாறைகள் சம்பந்தப்பட்டது, அருவிகள் மலைகள் சம்பந்தப்பட்டது, காவிரி, தென்பெண்ணை, மணிமுத்தாறு போன்ற நதிகள் சம்பந்தப்பட்டது, நீர்நிலைகள். அடுத்தது பறவையின் சரணாலயம், வேடந்தாங்கல் போன்று சம்பந்தப்பட்டது, விலங்குகள் சம்பந்தப்பட்டது. அது தவிர பூமியின் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, பூமி குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பகுதி, தொழில்கள் வளர்ச்சி அடைந்த பகுதி, வளர்வதற்கான வழிவகுத்த பகுதி, பெரிய பெரிய கோயில்கள் இருக்கக்கூடிய பகுதி, ஆன்மீகம் சார்ந்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, கருங்கல் பாறைகள் அவைகளால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் நமக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியையும் எடுத்துக்கொண்டு இந்த டேட்டு 19/4/2024 அன்றுதான் நம்ம போலிங் நடக்கக்கூடியது. இவையெல்லாம் சேர்த்து நாம் கணித்திருக்கிறோம். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு வாக்காளருடைய ஜாதகம் தெரியாது. அதனால் யார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கணிச்சிருக்கோம். முதல்ல தென் சென்னை, சவுத் சென்னையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை பாராமீட்டரையும் எடுத்துட்டோம்னா குருவும் கேதுவும் ஆட்சி செலுத்தக்கூடியவர்களாக, உச்சம் பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்று, அதாவது இந்த போல் நடக்கக்கூடிய 19/4/24 அன்று இருப்பவர்கள் சவுத் சென்னையில் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது நார்த்து சென்னை. இங்கே ராகுவும் சந்திரனும் அதிகமாக இருக்கக்கூடியது. அதுவும் ராகு மீனம் போன்ற ஜலராசியில் இருப்பதற்கு இருந்து வழிநடத்தக்கூடியதாக, சந்திரன் உச்சம் பெற்றவராக இருக்கக்கூடியதாக இருப்பவர்கள் நார்த் சென்னையில் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. சென்ட்ரல் சென்னை, சென்ட்ரல் சென்னை செவ்வாயோடு சேர்ந்த சந்திரன், செவ்வாய் ஆதிக்கம் பெற்றது, செவ்வாயினுடைய உச்சம் அல்லது ஆட்சி, சந்திரன் பார்வை, செவ்வாயினுடைய பார்வை சந்திரனுக்கு இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர் இங்கு புதன் டாமினன்ட், புதன் அதிகமாக உச்சமாகவோ ஆட்சியாகவோ பார்வையாகவோ இருந்து நல்ல பொசிஷனில் இருக்கணும். ஒவ்வொருத்தரும் 1, 5, 9, 4 இப்படிப்பட்ட இடங்களில் இருந்து செவ்வாயோடு கூடவோ அல்லது செவ்வாயினுடைய பார்வையோ இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் நாம் சொன்ன அத்தனை பாராமீட்டரையும் கணக்கில் கொண்டு பார்க்கும்போது குருவினுடைய ஆதிக்கம் அதிகமாகவும் புதனுடைய பார்வையும் ஆதிக்கமும் அதிகமாகவும் இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தது அரக்கோணம். இந்த அரக்கோணம் பகுதி ராகுவின் டாமினேஷன் அதிகமாகவும் செவ்வாயினுடைய பார்வை அவர்களுக்கு துணையாக இருப்பதும், சூரியன் இந்த ராகுவோடோ செவ்வாயோடோ சேர்ந்து இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. ஜெயிக்கப் போவது யாரு? இதன் தொடர்ச்சியாக நாம் பார்க்கக்கூடியது திருவள்ளூர் கான்ஸ்டியூன்சி. இந்த திருவள்ளூர் கான்ஸ்டியூன்சில் புதன் டாமினேஷன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், புதன் உச்சனாகவோ அல்லது ஆட்சியாகவோ இருக்கக்கூடியவர்கள், வியாழன் அதற்கு சப்போர்ட்டாகவோ வியாழனுடைய பார்வையோ 5, 7, 9 இருக்கக்கூடியதாகவும் இருப்பவர்கள் வின் பண்ணுவதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த சாத்தியக்கூறுகள் தற்போது சூரியனும் அல்லது சந்திரனும் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருப்பவர்களுக்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது வேலூர். சனியினுடைய ஆட்சி உச்சம் பெற்றவர்கள், சூரியனால் பார்க்கப்படுபவர்கள் இங்கு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி இந்த இடத்தை பார்க்கும்போது, இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது ராகுவனுடைய டாமினேஷன் அதிகமாக இருப்பவர்களும் சூரியனால் பார்க்கப்பெறுபவர்களும் செவ்வாயினுடைய டாமினேஷன், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடியவர்களும் இந்த காம்பினேஷன் இருப்பவர்கள் இங்கே ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அதற்கு அடுத்த கான்ஸ்டியூன்சி தருமபுரி. தருமபுரி கேதுவின் டாமினேஷனும் சுக்கிரனுடைய டாமினேஷனும் அதிகமாக இருப்பவர்கள், கேதுவோ சுக்கிரனோ சுக்கிரன் உச்சத்திலோ ஆட்சியிலோ இருக்கக்கூடியவர்கள், குருவினால் பார்வைப்படக்கூடியவர்கள் இங்கே வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்து திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை 1, 5, 9 புதன் அல்லது சுக்கிரனும் அல்லது இவர்கள் ஆட்சி உச்சம் பெற்றோ இவர்களால் பார்க்க பெற்றோ சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் திருவண்ணாமலையில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது ஆரணி கான்ஸ்டிடுவன்சி. ஆரணி கான்ஸ்டிடுவன்சி செவ்வாயும் ராகுவும், இதில் செவ்வாய் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருந்து 1, 5, 9 சந்திரனுக்கோ அல்லது சூரியனுக்கோ லக்னத்திற்கோ 1, 5, 9 இருந்து ராகுவினுடைய ஆதிக்கமும் இருந்தால், ராகு 3, 6, 8, 12 இருந்தால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது விழுப்புரம். விழுப்புரம் புதன் டாமினன்ட், அதாவது புதன் ஆட்சியில உச்சத்தில் இருப்பவர்கள் 1, 5, 9 லக்னத்திற்கு சூரியனுக்கு 1, 5, 9 செவ்வாயினால் பார்க்கப்பட்டோ அல்லது செவ்வாயின் ஆட்சி இருப்பவர்களோ வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி குருவனுடைய ஆதிக்கமும் சூரியனுடைய ஆதிக்கமும் உள்ளவர்கள் வெல்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இங்கு 6, 12 ராகுவும் கேதுவும் இருப்பவர்கள் வெல்வதற்கு மிக மிக சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. சேலம். இந்த சேலம் செவ்வாயினுடைய டாமினேஷன் அதிகமாக இருப்பவர்கள் சூரியன் அல்லது லக்னத்திற்கு 1, 5, 9 செவ்வாயும் சூரியனும் இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. 6, 12 கேது இருந்தால் இது மிகவும் வலிமையாக இருக்கிறது. அடுத்தது நாமக்கல் கான்ஸ்டிடுவன்சி. நாமக்கல் கான்ஸ்டிடுவன்சி புதன் சூரியன் இவர்களுடைய காம்பினேஷன் அல்லது புதனுக்கு சூரியனுக்கு 1, 5, 9 புதன் ஆட்சி உச்சமாகவோ லேட்டல் மூன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு 1, 5, 9 சூரியன் புதன் ஆட்சி உச்சமாக இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது ஈரோடு. ஈரோடு சனியினுடைய டாமினேஷன் சுக்கிரனுடைய டாமினேஷன் அதிகமாக உள்ளவர்கள் ஆட்சி உச்சத்தில் சனியோ சுக்கிரனோ இருந்து ஒருவருடைய பார்வை இன்னொருவருக்கு படுவது இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிற்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஜெயிக்கப் போவது யாரு, எந்த கான்ஸ்டிடுவன்சியில் இருப்பவர்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே அடுத்ததாக நாம் பார்ப்பது திருப்பூர். திருப்பூரில் உள்ளவர்களில் யாருக்கு குரு உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து அல்லது சுக்கிரன் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து பார்வைப்படுமேயானால் 1, 4, 7, 10 குரு சுக்கிரன் இருப்பவர்கள், அதாவது லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது நீலகிரி. நீலகிரி புதனும் குருவும் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து சந்திரனுக்கு 1, 5, 9 இருந்தாலும், சந்திரன் கூடவே இருந்தாலும், குருவினால் பார்க்கப்பட்ட சந்திரனாக இருந்தாலும் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது பொள்ளாச்சி. பொள்ளாச்சி கேது டாமினேஷன் உள்ளவர்கள், கேது தசையில் இருப்பவர்கள் அல்லது கேது புக்தியில் இருப்பவர்கள், சூரியன் உச்சத்தில் இருப்பவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள் அல்லது சூரியனால் பார்க்கப்பட்ட கேது லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ பார்வை படுமையானால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தபடியாக திண்டுக்கல். திண்டுக்கல் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டபடி மற்ற எல்லாவற்றையும் கணக்கில் எடுப்போமேயானால் குரு டாமினன்ஸ் சூரியனுக்கோ, அதாவது லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ குரு 1, 2, 4, 5, 9 10 இருந்து, சூரியன் 10 இருந்து, குரு உச்சத்திலோ ஆட்சியிலோ இருந்து சந்திரனால் பார்க்கப்பட்டால் அங்கு இருப்பவர்கள் வெற்றி வாயை சூடுவதற்கான அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அடுத்தது கரூர். சூரியன் உச்சமோ ஆட்சியோ இருந்து செவ்வாயினால் பார்க்கப்பட்டோ செவ்வாயுடன் இருந்தோ அல்லது செவ்வாய் உச்சமாக இருந்து 1, 5, 9 இருந்தாலோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. திருச்சி ராகுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக, ராகுவினுடைய தசையில் இருப்பவர்கள், ராகுவினுடைய புக்தியில் இருப்பவர்கள் அல்லது அவர்கள் பிறந்த நட்சத்திரம் ராகுவினுடைய கால் இருப்புமையானால், சூரியனுடைய பார்வை படுமையானால் அல்லது சூரியன் ஆட்சியிலோ உச்சத்திலோ இருந்து 1 அல்லது 7 இந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது பெரம்பலூர். பெரம்பலூரில் இருப்பவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பவர்கள், செவ்வாய் தன்னுடைய வீட்டிலோ அதாவது ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்து கேதுவனுடைய சம்பந்தமோ கேதுவால் பார்க்கப்பட்டாலோ அவர்களுக்கு வெற்றி வாகி அதிகமாக உள்ளது. கடலூர் குருவனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள், குரு ஆட்சியும் உச்சமும் பெற்றவர்கள், சூரியனோடு சம்பந்தம் அல்லது சூரியனோடு பார்வை அல்லது சூரியனுடைய வீட்டில் இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. கடலூர் சூரியன் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து குருவினால் நல்ல இடத்திலிருந்து பார்க்கப்பட்டு 5 7 9 பார்வைகள் இருந்து பார்க்கப்பட்டு அல்லது சூரியன் 10 இருந்து, அதாவது லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ 10 இருந்தால் இவர்களுக்கு வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது சிதம்பரம். சனியனுடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ளவர்கள் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் 2 வீட்டில் மகர கும்பத்தில் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்து குருவினால் பார்க்கப்பட்டு 5 7 9 பார்வை படுமையானால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. மயிலாடுதுறை. ராகு கேது அவர்களுடைய தசை அல்லது புக்தி நடப்பவர்கள், புதனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள், புதன் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருந்தவருடைய பார்வை படுமையானால் அல்லது புதனுடைய சம்பந்தம் இருக்குமேயானால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இந்த ஜெயிக்கப் போவது யாரு, வெல்லப்போவது யாரு வரக்கூடிய தேர்தலில் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் நாளை கணக்கில் கொண்டு மற்ற பாராமீட்டரை கணக்கில் கொண்டு நாம் முடிவெடுத்திருக்கிறோம். இதன் பிரகாரம் நாகப்பட்டினத்தில் வெல்லப்போவது யாரு? ஜல ராசியில் ராகு இருந்து, கடகத்தில் மீனத்தில் விருச்சிகத்தில் ராகு இருந்து சனி ஆட்சி உச்சம் பெற்று பார்வையினுடைய இருக்குமேயானால், பார்வை படுமையானால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. கோயம்புத்தூர். சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து சந்திர திசையிலோ சந்திர புக்தியிலோ இருந்து அவர்கள் குருவினால் பார்க்கப்பட்டு குருவின் ஆதிக்கம் இருந்து குருவினால் பார்க்கப்பட்டோ அல்லது குருவினோட சம்பந்தம் இருந்து ராகுவினுடைய 6 12 6 8 12 ராகு இருப்பாரேயானால் அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது தஞ்சாவூர். தஞ்சாவூரில் புதன் ஆதிக்கம் இருந்து புதனுடைய தசை நன்று கொண்ட பொருள் புதன் ஆட்சியிலோ உச்சியிலோ உச்சத்திலோ இருப்பவர்கள், குருவினால் பார்க்கப்படுபவர்கள், குருவின் சம்பந்தம் இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. சிவகங்கை. குருவினுடைய ஆதிக்கம் சந்திரனால் பார்க்கப்பட்ட குரு, சந்திரனுக்கு 1 5 9 அமைந்திருக்கக்கூடிய குரு, ஆட்சி உச்சம் பெற்ற குரு, புதனோடு சம்பந்தப்பட்ட குரு அதிகமாக வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. மதுரை. கேதுவின் தசையில் இருப்பவர்கள் அல்லது கேதுவினுடைய புக்தியில் இருப்பவர்கள், சந்திரனோட அல்லது சூரியனோட சம்பந்தப்பட்ட கேதுவோடு இருப்பவர்கள், புதனின் ஆதிக்கம் உள்ளவர்கள், புதன் ஆட்சியிலோ உச்சத்திலோ இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது தேனி. ராகுவினுடைய தசை நடந்து கொண்டிருப்பவர்கள், ராகு புக்தி நடந்து கொண்டிருப்பவர்கள், ராகுவோடு சேர்ந்து சந்திர புக்தி அல்லது ராகுவோடு சேர்ந்து புதன் புக்தி நடந்து கொண்டிருப்பவர்கள், சந்திரனுடைய ஆதிக்கம் இருப்பவர்கள், சந்திரன் உச்சத்திலோ ஆட்சியிலோ இருப்பவர்கள், வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. விருதுநகர், புதனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள், புதன் தசையில் இருப்பவர்கள், புதன் லக்னத்திற்கு 1, 5, 9 இருப்பவர்கள், புதனுடைய ஆட்சி உச்சம் பெற்றவர்கள், சூரியனோடு சம்பந்தப்பட்டவர்கள், சூரியனால் பார்க்கப்பட்டவர்கள், அல்லது சூரியன் இருக்கும் இடத்தில் புதனோடு சேர்ந்த குரு இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. ராமநாதபுரம், செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர்கள், செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள், கேதுவோடு சம்பந்தம் உள்ளவர்கள், லக்னத்திற்கு அல்லது சந்திரனுக்கு 5, 7, 9 செவ்வாய் இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. தூத்துக்குடி, ராகு லக்னத்திற்கு 6, 8, 12 உள்ளவர்கள், குருவோடு சம்பந்தம் அல்லது குருவினால் பார்வை அல்லது குரு உச்சம் பெற்றது இருக்குமே ஆனால் இவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. தென்காசி, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று குருவினால் பார்க்கப்பட்டாலோ குருவினுடைய சம்பந்தம் இருந்தாலோ 1, 5, 9, 10 லக்னத்திற்கு இந்த இடங்களில் சுக்கிரனோ குருவோ இருந்தாலோ வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. திருநெல்வேலி, இங்கு யார் வெல்வார்கள்? கட்டத்தில் அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் புதன் உச்சமாக ஆட்சியாக இருந்து புதனுடைய திசை நடந்து கொண்டிருந்து செவ்வாய் உச்சத்தில் ஆட்சியிலிருந்து செவ்வாயினுடைய பார்வை படுமையானால் சூரியன் புதன் கூடவோ அல்லது சூரியன் 10 இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. கன்னியாகுமரி, சூரியன் டாமினேஷன், சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள், அமாவாசையில் பிறந்தவர்கள், பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் சூரியன் சந்திரன் எதிரே இருக்கக்கூடியவர்களுக்கு கூடவே சூரியனோடோ சந்திரனோடோ குரு டாமினேஷன் இருப்பவர்களுக்கு கன்னியாகுமரியில் வெல்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. புதுச்சேரி, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று ராகு கடக மீன விருச்சிகத்தில் இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. உங்களைப் போலவே நானும் காத்து கொண்டிருக்கிறேன் ஜூன் 4ஆம் தேதி வரை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.